அனைவருக்கும் வணக்கம். இங்க கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். நன்றிமா, நன்றி. நன்றி நன்றி. இவ்வளோ இந்த நேரத்திலையும் இவ்வளோ வேலையிலையும் இத்தனை மகளிர் வந்து எனக்கு ஆதரவு தெரிவித்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்க வந்து எல்லோருடைய ஆசி தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆசி பெற்ற வேட்பாளராக மட்டுமல்ல, மகளிராகிய உங்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு நிற்பதில் மிகவும் பெருமையாக இருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். எப்ப வந்து எந்த ஊருக்கு போனாலும் தண்ணி பிரச்சனை தான் தர்மபுரியை பொறுத்த வரைக்கும், நல்ல தண்ணி கிடைக்கல அப்படின்றாங்க. ஏன் 15 வருஷமா இந்த பிரச்சனை இருக்குது? நானே 15 வருஷமா இந்த ஊருக்கு வரேன், எனக்கே நல்லா தெரியும். நாங்க ராஜாப்பேட்டையில தான் இருக்கிறோம். நீங்க குடிக்கிற தண்ணி தான் நானும் குடிக்கிறேன். எங்க இந்த பிரச்சனை எங்க பார்த்தாலும் இருக்கு. அப்படி இருந்தும் அதை தீர்ப்பதற்கு ஏன் யாரும் முன் வரல? ஏன் இவ்வளோ வருஷம் மருத்துவர் ஐயா போராடிட்டாரு, மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் போராடிட்டாங்க. மருத்துவர் ஐயா செய்த போராட்டத்தின் காரணமாகவும் அவர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்தது. அப்ப கூட அதை கூட வேற வழி இல்லாம கொடுத்தாங்க. அதுலயே பாதி திட்டம் நிறைவேறி இருக்குது. இப்ப மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் அவர் தருமபுரி பாராளுமன்ற எம்பியாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இதுக்காக 10 லட்சம் கையெழுத்தெல்லாம் பண்ணி எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கண்டன கூட்டங்கள் இதெல்லாம் லெட்டரா எடுத்துன்னு போய் எல்லா முதலமைச்சரையும் பார்த்தாங்க. யாருமே பதில் சொல்லவே இல்லை, யாருக்கும் அதை பத்தி அக்கறையே இல்லை. எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணணும் அப்பனா அப்ப கூட கொடுக்க மாட்டாங்க. அப்போ எப்படிதான் இந்த திட்டத்தை கொண்டு வருது? காவிரி தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் வந்தா தருமபுரி மாவட்டமே செழிப்படையும். ஆனா அந்த திட்டத்தை கொடுப்பதற்கு ஒருத்தருக்கும் மனசே இல்லை. அப்புறம் எதுக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்கன்னு தான் தெரியல. இருந்தாலும் இந்த திட்டத்தை கண்டிப்பாக கொண்டு வருவதுதான் என்னுடைய வேலை. இதற்காக தான் டெல்லியிலுக்கு போய் பாராளுமன்றத்துல பேசி கண்டிப்பாக இதை நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர்கிட்ட பேசி கண்டிப்பா வாங்கின்னு வர முடியும். ஏன்னா ஜல்ஜீவன் திட்டத்துல பைப்பெல்லாம் போட்டிருக்காங்க, அதுல தண்ணியும் வரணும். தண்ணி வர வேண்டும் என்று கேட்டு போராடி அதை பெற்று விடுவேன் என்று நான் உறுதியாக இருக்கிறேன். அதை கண்டிப்பாக கொண்டு வந்து விட வேண்டும். அதே போல இப்போ அது வேலை வாய்ப்பு, நம்ம பசங்களுக்கெல்லாம் நல்ல வேலை இருக்கா? நல்லா படிக்கிறாங்க, இள பெண்கள் இளைஞர்கள்லாம் படிக்கிறாங்க. ஆனா ஒரு தொழிற்சாலை கூட தர்மபுரி கிடையாது. தர்மபுரி என்ற ஒரு மாவட்டம் தமிழ்நாடு மேப்லே கிடையாத மாதிரி தான் இது வரைக்கும் எல்லாரும் நடந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் தர்மபுரியில இருக்கக்கூடிய அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான் கொடுத்திருக்குது. இதையெல்லாம் சட்டமன்றத்துல போராடி இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் 2 பேர் என் பக்கத்துல நிக்கிறாங்க. இவங்க எல்லாம் பேசி பேசி தான் சிப்காட் கொண்டு வந்திருக்காங்க. அதுல தொழிற்சாலை அமைத்தால் குடும்பத்தில் ஒருவருக்காவது நல்ல வேலை கிடைக்கும். இது ரெண்டு தான் என்னுடைய குறிக்கோள். இதற்காக எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். 108 ஆம்புலன்ஸ் உங்க வீடு தேடி தரப்பட்ட ஒரு திட்டம். யாருமே எங்களுக்கு 108 ஆம்புலன்ஸ் கொடுங்கன்னு கேட்கவே இல்லை. ஒருத்தரும் சாலை மறியல் பண்ணல, மனு கொடுக்கல. ஆனாலும் அந்த திட்டம் எல்லா வீட்டு ஒருத்தர் வீட்டு வாசலே வந்து நிக்குது. அதே போல தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி, அத சின்ன மருத்துவமனையாக அரசு மருத்துவமனையாக இருந்தது, இன்னைக்கு பிரம்மாண்டமா இருக்குது. பெரிய பெரிய டாக்டர்கள் அங்க வந்து சேவை செய்யறாங்க. நம்ம கிராமப்புற மகளிருக்கு மக்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் அங்க மருத்துவம் பாக்குறாங்க. இதெல்லாம் யார் கொடுத்த திட்டம்? pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான். இத மாதிரி எத்தனையோ நல்ல திட்டங்கள் கைவசம் இருக்கிறது. அதையெல்லாம் செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு தான் கேட்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுத்துதான் பாருங்களேன். எப்ப பார்த்தாலும் அரசியல்வாதிகளுக்கு தான் ஓட்டு போடுவீங்களா? நல்லவங்களுக்கு ஓட்டே போட மாட்டீங்களா? ஏன் அப்படி இருக்கிறீங்க? நல்ல நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறோம், வளர்ச்சி திட்டங்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். வாய்ப்பு ஒண்ணுதான் கேட்கிறோம். pattali makkal katchi திட்டங்கள் எப்படி இருக்கணுமா? அனைத்து மக்களுடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள். இவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் கிடையவே கிடையாது. எல்லா பெண்கள் பாதுகாப்பா இருக்கட்டும் சரி, சிறுபான்மையினர் பாதுகாப்பா இருக்கிறதாலும் சரி, எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பான எல்லாருக்குமான வளர்ச்சி திட்டங்கள் தான் கொண்டு வரத்துக்கு நாங்க முயற்சி செய்யறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. मैं sowmiya anbumani हूँ, मैं यहाँ धर्मपुरी पार्लियामेंट्री MP constituency की उम्मीदवार हूँ। उन्नति के लिए बहुत मेहनत करूंगी। आप लोग ये सब सोचिए और मुझे तो एक मौका दीजिए। धन्यवाद, शुक्रिया। सलाम अलैकुम। <laughs> वालेकुम सलाम। நன்றி. இதான் தேர்தல் நாள் 19, அடுத்த வெள்ளிக்கிழமை 5-6 நாள் தான் இருக்குது. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்க. இதுல வந்து first voting machine, AVM voting மிஷின்ல முதல் ஓட்டிங் மிஷின்ல 1 2 3 4 5 6வது இடத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் இருக்கும். அதுல மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த பட்டன் அமுத்துனா சத்தம் வரும். சரி வரும். அந்த சத்தம் வந்தாதான் நீங்க போட்டதா அர்த்தம். அதனால மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்க. நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு அப்படின்ற மனசுல வச்சுக்கோங்க. வேற யாரும் நல்ல திட்டங்களை கொடுக்க போறது இல்ல. மாம்பழ சின்னம் தான் நல்ல திட்டங்களை தருமபுரிக்கு இது வரைக்கும் கொடுத்திருக்கு, இனிமேலும் கொடுக்க போவது என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். ஆம் சின்ன ஆம் சின்னமே ஆப் தோ ஓட் டால் தீஜியே. Thank you. मेहरबानी करके वोट डाल दीजिए. Thank you.
அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். உங்களுடைய ஆரவாரமான வரவேற்பை பார்த்து ரொம்ப சந்தோஷம். நான் பேசுறது கேக்குதாமா? ஒரே பட்டாசு சத்தம், ஒண்ணுமே கேட்கல. இப்ப கேக்குதா? சரிம்மா சரிம்மா. இவ்வளவு வேலை இருந்தாலும் இதெல்லாம் விட்டுட்டு நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, குழந்தைங்களோட வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாரும் வரவேற்ற அன்பு தம்பிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நாங்க கூட இந்த பகுதியில தான் சுத்தி, ஓகே, நான் இந்த பகுதியில ஒரு 25 நாளா ஓட்டு கேட்டுட்டு வரோம். ஒரு 10-15 வருஷமா நான் இந்த பகுதியில நிறைய விசேஷங்களுக்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்கிறேன். எப்ப வந்தாலும் தண்ணி பிரச்சனை தான் சொல்லுவாங்க. சரி, தண்ணி பிரச்சனை யாராவது தீர்த்து வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா யாரும் தீர்த்து வைக்கல. இது வரைக்கும் அதை பத்தி யாருக்கும் அக்கறையும் இல்லை. சரி, வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்குது, அதை யாராவது தீர்த்து வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. தர்மபுரியில ஒரு தொழிற்சாலை கிடையாது. இவ்வளவு பசங்க இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க, திறமையா இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வேலைக்கா? அதுவும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன விதமான ஒரு ஆட்சி அதிகாரம் இங்க நடந்து கொண்டிருக்கிறது? யாருக்குமே எந்த அக்கறையுமே கிடையாது. தர்மபுரின்ற ஒரு ஊருக்கு அந்த மக்களுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்கு, அதை தீர்த்து வைப்போம் என்ற எந்த ஒரு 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 கவலையே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து இந்த பகுதியில போட்டியிடுவதற்கு காரணம், மருத்துவர் ஐயா காலம் காலமாக இந்த பகுதி மக்களுக்காக எத்தனையோ போராட்டங்களில் ஈடுபட்டு கூட்டுக்குடிநீர், ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதே போல மருத்துவர் அன்புமணி அவர்களும் எத்தனையோ போராட்டங்கள் செய்து காவிரி தருமபுரி உபரி நீர் திட்டத்தை கொண்டு வருவதாக போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய இந்த பக்கமா அந்த பக்கமா தியாகச்செம்மல் அவர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் எம்எல்ஏ அண்ணன் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து சட்டசபையில அவ்வளவு சண்டை போட்டதுனால தான் சிப்காட் வந்திருக்குது, இல்லைன்னா அது கூட வந்திருக்காது. இப்படி இத்தனைக்கும் போராட்டம் போராட்டம் பண்ணி தான் எல்லாத்தையும் வாங்க வேண்டியதா இருக்கு. ஒண்ணுத்த கூட நம்ம கேட்கறமே கொடுத்ததே கிடையாது. அதனால இந்த முறை நம்ம டெல்லி பாராளுமன்றத்துல போய் பேசணும். பேசினாதான் நமக்கு ஏதாவது தண்ணி கிடைக்கும். ஏன்னா சென்னையில கொடுக்குறாங்களாமா, சென்னையில தான் எல்லாம் இருக்காங்க. யாராவது நமக்கு தண்ணி கொடுத்துருக்குறாங்களா இல்ல வேலை கொடுத்துருக்காங்களா? எதுவும் கிடையாது. இவங்க கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை. டெல்லி பாராளுமன்றத்துல இதெல்லாம் பத்தி பேச வேணும். இதெல்லாம் பத்தி பேசணும்னா நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா பாராளுமன்றத்துல மட்டுமல்ல, பாரத பிரதமர் அவர்கிட்டயே போய் நான் இந்த திட்டத்துக்கு அனுமதி வாங்கின்னு வருவேன். நான் கண்டிப்பா கேட்பேன், எங்க ஊர் மக்களுக்கு தண்ணி இல்ல, தண்ணி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுங்கன்னு கேட்டு வாங்கி வரக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க என்னை நம்பி எனக்கு வந்து நீங்களும் அந்த நம்பிக்கை என் மேல வைங்க.
உங்க மேல நான் நம்பிக்கை வைக்கிறேன். நம்ம கண்டிப்பா நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க வேணும். நம்ம படுற கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது. அவங்க தண்ணிக்காகவோ வேலைக்காகவோ கஷ்டப்படக்கூடாது. அவங்களுக்காவது அதெல்லாம் நல்லா அமையணும். நல்ல திட்டங்களை கொடுக்கக்கூடிய pattali makkal katchi 108 ஆம்புலன்ஸ் உங்க வீடு தேடி வந்த திட்டம் இல்லையா? 108 ஆம்புலன்ஸ் யார் கொண்டு வந்தா? இது வரைக்கும் யாருமே அதை கேட்கவே இல்லை. 20 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம மகளிருக்கெல்லாம் தேவைப்படும், பிரசவம் வந்தா அவங்க எப்படி போவாங்க, அடிபட்டா எப்படி ஆஸ்பத்திரி போவாங்கன்னு யோசிச்சு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் 108 ஆம்புலன்ஸ். இன்னைக்கு கூப்பிட்டா வந்து நிக்குது. உங்களை வீடு தேடி திட்டத்தை கொடுக்கக்கூடிய கட்சி pattali makkal katchi. அதே போல தருமபுரி மருத்துவ கல்லூரி, ஒரு மருத்துவமனைய மருத்துவ கல்லூரியா தரம் உயர்த்தின அப்புறம் அதுல எப்பேற்பட்ட டாக்டர்ஸ், அப்போலோ டாக்டருங்களாமே வந்து நமக்கு வைத்தியம் பாக்குறாங்க. இதையெல்லாம் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னம் தான். மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் இதெல்லாம் எதுக்கு செஞ்சாங்க? தருமபுரி மக்களுக்கு இதெல்லாம் தேவை. அவங்க நீங்க கேட்கலனாலும் அந்த திட்டம் உங்களை வந்து சேரும். அதே போல இப்ப நீங்க கேட்கறீங்க தண்ணி, அந்த திட்டத்தையும் மாம்பழ சின்னம் கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கும் என்று கூறிக்கொண்டு நம்ம பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக நல்ல நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறோம். வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்கிறோம். அரசியல்வாதிகளுக்கு மட்டுமே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு சலிச்சு போயிட்டீங்க. நல்ல நல்ல திட்டங்களை வைத்திருக்கும் நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக அந்த திட்டங்கள் உங்கள் வீடு தேடி வரும், வளர்ச்சி திட்டங்கள் உங்கள் வீடு தேடி வரும் என்று கூறிக்கொண்டு என்னை வந்து ஒரு பொது வேட்பாளரை ஏத்துக்கங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்களா, நான் இந்த ஊர்ல இல்லைன்னு. இந்த ஊர்ல இருந்தவங்க மட்டும் என்ன செஞ்சாங்க? நான் இங்க ராஜாப்பேட்டையில தான் இருக்கேன், வந்து வந்து என்னை பாருங்க, நீங்க சாப்பிட்ற தண்ணி தான் நானும் குடிக்கிறேன். அதனால எனக்கு தெரியும் உங்க கஷ்டம் அது ஓகேவா? சரிம்மா, மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மகளிர், குறிப்பாக மகளிர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எவ்வளோ வீட்டுல வேலை இருக்கும், அதையெல்லாம் பரவாயில்ல அக்காவுக்கு ஆதரவு தெரிவிப்போன்னு வந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். நான் pattali makkal katchi சார்பில் மாம்பழ சின்னத்துல போட்டியிடும் வேட்பாளர். இங்க பிரச்சனை தண்ணி பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை. தண்ணி, நல்ல தண்ணி இன்னும் இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. எவ்வளோ வருஷமா நீங்களும் போராடி பார்த்துட்டீங்க. மருத்துவர் ஐயா, மருத்துவர் அன்புமணி அவர்கள், இன்னும் கூட்டணி கட்சியில இருக்கிற என்னுடைய சகோதரர்கள், இந்த பக்கம் 2 எம்எல்ஏ நிக்கிறாங்க, அவங்க எல்லாம் போராடி பார்த்துட்டாங்க. இருந்தாலும் தண்ணி பிரச்சனைக்கு விடிவு காலமே இல்லை. இவங்க போராட்டம் தான் சிப்காட் வந்திருக்குது, இல்லைன்னா அது கூட வந்திருக்காது. இந்த 2 பிரச்சனையை தீர்க்க வேண்டியது என்னுடைய வேலை. முதல்ல தண்ணீர் பிரச்சனை, அடுத்தது வேலை வாய்ப்பு பிரச்சனை. இதற்காக நான் வந்து எங்க வேணாலும் உங்களுக்காக பேச தயாராக இருக்கிறேன், போராட தயாராக இருக்கிறேன். அதனால டெல்லி பாராளுமன்றத்தில் கூட உங்களுக்காகவும் நம் மக்களுக்காகவும் நம்ம குழந்தைங்க நல்ல வாழ்க்கை, அவங்களுக்கு ஒரு வேலை கூட கிடையாது, அதுக்காக போராட தயாராக இருக்கிறேன். எனக்கு நீங்க வாய்ப்பளியுங்கள். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னமான மாம்பழ சின்னத்துல தான் நான் போட்டி போடுறேன்.
எந்த ஊரு கூப்பிட்டாலும் எப்ப கூப்பிட்டாலும் அந்த 108 ஆம்புலன்ஸ் வருது. அதே போல தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, பெரிய பெரிய டாக்டர்களா இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல மருத்துவம் பாக்குறாங்கன்னா அரசு மருத்துவக் கல்லூரி அது பிரம்மாண்டமா கொடுத்தது யாரு? மாம்பழ சின்னம். அந்த மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. அந்த மாம்பழ சின்னத்தை தான் நான் போட்டி போடுறேன். நல்ல திட்டங்களை தருமபுரிக்கு கொண்டு வந்ததும் மாம்பழ சின்னம் தான். இன்னும் தண்ணி பிரச்சனையை தீர்க்க போறதும் மாம்பழ சின்னம் தான். வேலை வாய்ப்பு பிரச்சனையும் கண்டிப்பாக தீர்த்து வைப்பேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டுட்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு பிரச்சனைக்காக நான் 10 வருஷமானாலும் இங்க இந்த தொகுதிக்கு உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு, கடுமையாக உழைப்பேன், பாடுபடுவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் இந்த உங்க பூத்துல இருக்கிற ஓட்டு மிஷினு. அதுல 6வது வரிசையில என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என் புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு எதிர்க்க இருக்க பட்டனை அமுத்துங்க. அதுல வந்து கீன் சத்தம் வரும். சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. அப்பதான் உங்க வாக்கு பதிவாகும். நீங்க பதிக்க போகும் மாம்பழ சின்னத்துக்கான ஒவ்வொரு வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு. நீங்க படுற கஷ்டம் நம்ம குழந்தைங்க படக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில என்ன பிரச்சனைன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். நானும் இந்த பகுதிக்கு வருஷக்கணக்கா வந்துட்டு இருக்கிறேன். இங்க தண்ணீர் பிரச்சனை தான், குடிநீர் பிரச்சனை. எவ்வளவு தாய்மார்கள் அதனால கஷ்டப்படுறாங்கன்னு நல்லா தெரியும். அதே சமயம் வேலை வாய்ப்பு பிரச்சனை. எங்க போனாலும் இளைஞர்கள் அதான் சொல்றாங்க, எங்களுக்கு தருமபுரியில குறைஞ்ச சம்பளத்துல வேலை கிடைச்சா கூட பரவாயில்லமா, வேலையே கிடைக்கல, நாங்க வெளியூர்ல போய் வேலை செய்யறோம். இந்த ரெண்டு பிரச்சனைக்கு தீர்வு கண்டுவிட்டால் நம்ம தருமபுரி மாவட்டம் நல்ல வளர்ச்சி அடைந்த மாவட்டமாகிடும். ஆனா அது நிரந்தர தீர்வு கொடுப்பதற்கு யாருக்குமே எங்க மனசு இல்ல, யாருமே அதை செய்யவும் மாற்றாங்க. இத்தனை வருஷமாக தண்ணீர் பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் இல்ல, வேலையில்லா பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் இல்ல. ஆனா இதற்கெல்லாம் நிரந்தர தீர்வு இருக்கிறது. நல்ல நல்ல வளர்ச்சி திட்டங்கள் இருக்கிறது. உபரி நீர் திட்டம் இருக்கிறது, அந்த காவிரி தருமபுரி உபரி நீர் திட்டம் இருக்கிறது. சிப்காட் வளாகம் எப்பயோ அமைச்சிருக்க வேண்டியது, அதை இன்னைக்கு இவ்வளவு போராட்டம் பண்ண சட்டமன்ற உறுப்பினர்கள், pattali makkal katchi சட்டமன்ற உறுப்பினர்கள் போராட்டம் பண்ண சிப்காட் வருது. இத்தனையும் போராட்டம் பண்ணி தான் வாங்க வேண்டியிருக்கு, யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நல்ல வளர்ச்சி திட்டங்களை pattali makkal katchi மாம்பழ சின்னமும் வைத்திருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்றுதான் கேட்கிறோம். 108 ஆம்புலன்ஸ் கேட்காமையே உங்கள் வீடு தேடி வந்த ஒரு அற்புதமான திட்டம். அதே போல தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவ கல்லூரியாக தரம் உயர்த்திய பிறகு நிறைய பெரிய ஸ்பெஷல் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து மருத்துவம் பாக்குறாங்க, பிரம்மாண்டமாயிடுச்சு. இதை தந்ததும் pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான். எத்தனையோ சென்னை டு தர்மபுரி ரயில் ட்ரெயின் திட்டம், அதையும் 80 வருஷ கனவு, அதை நனவாக்கியவர் மருத்துவர் anbumani ramadoss. ஆனா நடுவுல 5 வருஷம் கேப்ல அதை பண்ண முடியல. இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவதுதான் என்னுடைய வேலை. இதையெல்லாம் கொண்டு போய் பாராளுமன்றத்துல பேசி குடிநீர் திட்டத்துக்கு அனுமதி வாங்குவதும் வேலை வாய்ப்புக்காக தொழிற்சாலைகளை அமைப்பதும் தான் என்னுடைய முக்கிய வேலையா நான் கருதுறேன். நான் கேட்பதெல்லாம் ஒரு வாய்ப்பு. மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா வளர்ச்சி திட்டங்களை தருமபுரியை பொறுத்த வரைக்கும் தந்த சின்னம் மாம்பழம். இன்னும் கூட நல்ல திட்டங்களை கொடுக்க இருக்கிறோம், வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு மாம்பழம் சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்க பூத்து பக்கத்துல இருக்கும், ஓட்டு மிஷின் இருக்கும், அதுல 6வது வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த பட்டனை அமுத்துங்க, ஒரு சத்தம் வரும். அந்த சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில தண்ணீர் பிரச்சனையும் வேலை வாய்ப்பு பிரச்சனை தான் அதிகமா இருக்கு. அதானம்மா, நம்ம பசங்க நல்லா படிக்கிறாங்க, வேலை வேணும். அது சிப்காட்டை எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல நல்ல தொழிற்சாலை அமைச்சு குடும்பத்துல ஒருத்தருக்காவது ஒரு நல்ல வேலை கொடுக்கணுன்றத என்னுடைய நோக்கம். அடுத்தது தண்ணீர் பிரச்சனை. இந்த பகுதியில தண்ணி தான் ப்ராப்ளம். அதை சரி பண்ணுவதற்காக நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறோம். அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு எனக்கு வாய்ப்பு வேண்டும். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நான் டெல்லி பாராளுமன்றத்துல கண்டிப்பா கொண்டு போய் பேசுவேன். என்னுடைய சகோதரிகள் கஷ்டப்படுறாங்க, என்னுடைய தாய்மார்கள் எங்கள் ஊர்ல கஷ்டப்படுறாங்க தண்ணிக்காக என்ற விஷயத்தை கண்டிப்பாக டெல்லி பாராளுமன்றத்தில் பேசி பிரதமர் ஐயா கிட்ட கேட்டு இந்த திட்டங்களுக்கு அனுமதி வாங்கி வருவதுதான் என்னுடைய வேலை. இதற்காக எனக்கு நீங்க வாய்ப்பளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாம்பழ சின்னத்துல வாய்ப்பளிக்க வேண்டும். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம் எல்லாருக்கும் எங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றது ஒரு 108 ஆம்புலன்ஸ். அது மாதிரி ஒரு திட்டத்தை கொடுத்தது மாம்பழ சின்னம். அதே போல அரசு மருத்துவக் கல்லூரி, மொரப்பூர் ரயில்வே திட்டம்னு எத்தனையோ நல்ல திட்டங்களை கொடுத்த மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்ல திட்டத்தை நம்ம தான் வச்சிருக்கோம், மாம்பழ சின்னம் தான் தரோம். அதற்கு எல்லாரும் வாய்ப்பளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுல வந்து ஓட்டிங் மெஷின்ல நம்பர் 6, 6வது வரிசையில என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த பட்டன் அமுத்துங்க, நல்லா சத்தம் வர வரைக்கும் அமுத்துனீங்கன்னா வாக்கு விழும். நீங்க போடுற மாம்பழ சின்னத்துக்கு போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான நல்வாக்கு என்று எண்ணிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு போடுங்க. நல்ல திட்டங்களை செயல்படுத்த காத்திருக்கிறேன். வாய்ப்பு கொடுங்கம்மா. நன்றிமா, நன்றி.
சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளர் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். நான் இங்க 15-20 நாளா தேர்தல் பிரச்சாரத்துல இருக்கிறேன். இந்த கொடிய அந்த பக்கம் போயிட்டு முகம் தெரியல, இந்த பக்கம் கொண்டாங்க. இந்த பக்கம் போங்க, பின்னாடி போங்க. அவங்க பெண்களை பார்க்கணும், அவங்க பார்த்து தான் நான் பேசணும். நான் வந்து 15 வருஷமா தர்மபுரிக்கு வந்துட்டு இருக்கிறேன். அது கிட்டத்தட்ட 15-20 நாளா இந்த பகுதியில சுற்றி கொண்டிருக்கின்றேன். எங்க போனாலும் பெண்கள் ஒரே பிரச்சனை தான், தண்ணி கிடையாது, தண்ணி கிடையாது. தண்ணி என்பது அடிப்படை உரிமை. யாரு தான் தண்ணி வரணும். ஆனா இது வரைக்கும் அதை யாருமே கொடுக்கவே. தண்ணி என்பது நல்ல தண்ணிக்காக ஒரு தருமபுரி மாவட்டத்துல இவ்வளவு பெண்களும் ஆண்களும் போராடுறாங்க. அப்ப கூட அது யார் காதுலயும் விழல. இதற்காக எத்தனையோ போராட்டங்களை மருத்துவர் ஐயா நடத்தி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது கூட அவர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவும் எத்தனையோ ஹியூமன் செயின் சொல்லுவாங்க, அதாவது மனித சங்கிலி போராட்டம்லாம் நடத்தி தான் அந்த அரசாங்கம் வந்து அந்த சமயம் வந்து இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுவும் பாதி தான் நடந்துச்சு, இன்னொரு பாதி நடக்கவே இல்லை. அடுத்ததாக மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் இந்த பகுதி பாராளுமன்ற எம்பியாக இருக்கும் போதும் சரி, எம்பியா இல்லாத போதும் சரி, காவேரி தர்மபுரி கூட்டு குடிநீர் உபரி நீர் திட்டத்தை கொண்டு வருவதற்காக எத்தனையோ போராட்டங்கள், விளக்க பொதுக்கூட்டங்கள், 10 லட்சம் கையெழுத்து எல்லாம் பண்ணி எல்லா முதலமைச்சர்களையும் பார்த்துட்டாங்க. ஆனா யாருமே செவிசாய்க்கவில்லை, யாருக்குமே அக்கறையும் இல்லை. இந்த மாவட்டம் இவ்வளவு தண்ணி இல்லாம கஷ்டப்படுது, இதுக்கு ஏதாவது ஒரு நிரந்தர தீர்வு கொடுப்போம்னு ஒருத்தருக்குமே அக்கறை இல்லை. அப்படி ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருந்தும் என்ன பயன்? ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த திட்டத்தை கொண்டு போய் டெல்லி பாராளுமன்றத்துல வச்சா அதற்கு ஒரு அனுமதி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எனக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். நீங்கெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். pattali makkal katchi மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு எனக்கு வாய்ப்பு தந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களின் குரலாக, உங்கள் வீட்டு மகளாக அங்க என்னால பேச முடியும். ஏன்னா இது வரைக்கும் இதை சென்னையில கொண்டு போய் பேசி ஒருத்தர் காதுலயும் விழல. அட்லீஸ்ட் பாராளுமன்றத்துல டெல்லியிலாவது பேசலாம். கண்டிப்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கிட்ட போய் இதை பத்தி பேசி இந்த திட்டத்துக்கு அனுமதி வாங்கி வர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்க எனக்கு வாக்களிக்க வேண்டும், நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் என்னால போய் பேச முடியும். கண்டிப்பா. நன்றி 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 நன்றி. அதே போல வேலை வாய்ப்பு, எத்தனை இளைஞர்கள் இருக்காங்க, எத்தனை இளம்பெண்கள் இருக்காங்க, எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க, எல்லாரும் பட்டதாரி ஆறாங்க. ஆனா வேலை கிடைக்குதா? வேலையே கிடையாது. தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தொழிற்சாலை கூட கட்டல. ஏன் அந்த தர்மபுரி பாவப்பட்ட மாவட்டமா? எப்ப பார்த்தாலும் பின்தங்கிய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் நம்மளை குட்டி குட்டி பின்னாடியே உட்கார வச்சுட்டாங்க. ஒரு நல்ல தொழிற்சாலை கூட கொடுக்க முடியல. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் செய்த போராட்டம், அவர்கள் செய்த கூச்சல், அவர்கள் செய்த அந்த அந்த சட்டமன்ற பேச்சுகளால தான் இன்னைக்கு சிப்காட் வந்திருக்குது. சிப்காட்ல தொழிற்சாலைகள் அமைத்தால் கண்டிப்பாக குடும்பத்தில் ஒருவருக்கு தர்மபுரியில நல்ல வேலை, இல்லைன்னா ஒகேனக்கல்லையும் எந்த ஊரு பெங்களூரு ஒசூர்ல தான் கொடுக்குறாங்க வேலை. நம்ம ஊர் பசங்களுக்கு நம்ம ஊர்லயே வேலை இருக்கட்டுமே, ஏன் ஒரு குடும்பமா நம்மளா இருக்க முடியல? எப்ப பார்த்தாலும் இதுல ஒரு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஆம்பளை பசங்களாம் வெளியில இருப்பாங்க. பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு வேணும், பொருளாதார சுதந்திரம் வேணும். நல்லா படிச்சிருக்கிறாங்க பெண்கள், அவங்களுக்கு எத்தனையோ ஃபேக்டரி கேட்கறாங்க எங்கிட்ட, அம்மா பின்னல் ஆடை கொண்டு வாங்க, ரெடிமேட் கார்மெண்ட் ஃபேக்டரி கொண்டு வாங்கலாம் கேட்கறாங்க. ஆனா எதுக்குமே வழி இல்லாம இந்த மாவட்டத்தை பின்தங்கிய மாவட்டமா வச்சிருக்காங்க. ஆனா என்னுடைய குறிக்கோள் இந்த பின்தங்கிய மாவட்டம்ன்ற பேரை அழிச்சிட்டு அது வளர்ச்சி அடைந்த முதன்மை மாவட்டம் ஆக்குவதே என் குறிக்கோள். அதற்காக தான் நான் வாய்ப்பு கேட்கிறேன். 2004-5 இருந்து 108 ஆம்புலன்ஸ் கிராமப்புறத்துக்கெல்லாம் விட்டது யாரு? மத்திய அமைச்சராக சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். யாராவது கேட்டிருப்பீங்களா? இன்னைக்கு தண்ணி தண்ணின்னு அலையிறீங்க, அதை கூட கொடுக்க மாட்டாங்க. கேட்கவே இல்லை. வீடு தேடி ஒரு திட்டம் வந்தது, அதை கொடுத்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் மாம்பழ சின்னமும் தான். தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, இதை பத்தி யாருக்கா தெரியுமா? ஒரு மருத்துவமனையா தான் இருந்தது, நல்ல டாக்டருங்க பார்த்துருந்தாங்க. இன்னைக்கு பிரம்மாண்டமா ஒரு மருத்துவ கல்லூரியை தர்மபுரியில கொண்டு வந்தது மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். இதை கொண்டு வந்த சின்ன மாம்பழம், இந்த சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடுங்க, கண்டிப்பாக நல்ல திட்டங்களை கொண்டு வரும். பொது இடங்களில் புகைப்பிடிக்கும் சட்டம், எந்த ட்ரெயின் எந்த பஸ் எந்த இடத்துல போய் உக்காந்தாலும் குப்பு குப்புன்னு மூஞ்சில புகை விடுவாங்க. நல்லா தெரியுமா? அது யாரை அஃபெக்ட் பண்ணும்? நம்மளை மாதிரி பெண்களையும் குழந்தைங்களையும் தான். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. அதையெல்லாம் எங்க தனியா போய் பிடிக்கணும், இல்லைன்னா போலீஸ் பிடிச்சிடும். இந்த திட்டத்தை, இந்த சட்டத்தை கொண்டு வந்து ஏற்றியது யார்? மருத்துவர் அன்புமணி அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிடம் மாம்பழ சின்னத்திடம் மட்டும்தான் இத்தனை வளர்ச்சி திட்டங்கள் இருக்கின்றன. இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள்னு கேட்கிறோம். அரசியல்வாதிகளுக்கே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இன்னத்தை பாத்தீங்க, ஒண்ணுமே கிடையாது. நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இந்த மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுத்து வெற்றி பெற செய்யுங்கள். என்னை பொது வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களில் ஒருத்தியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். பொது வேட்பாளராக ஒன்னாவது, நான் உங்க குடும்பத்துல ஒருத்தி, என்னை உங்க குடும்ப பெண்ணாக உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தியாக ஏற்றுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்காக எங்க வேணாலும் பேசுவேன், எங்க வேணாலும் போராடுவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதான் டைம் இல்லை, இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவேன். இது வந்து வாக்கு பெட்டி. உங்க பூத்தெல்லாம் எங்கம்மா இருக்குது?
எல்லா இடத்துலயும் இருக்கும். எங்கெங்க பூத் இருக்கோ தெரிஞ்சுக்கிட்டு பூத் ஸ்லிப்லாம் வாங்கிக்கோங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாம் எடுத்துக்கோங்க. தேர்தல் நாள் ஏப்ரல் 19 வெள்ளிக்கிழமை. அதுல ஓட்டிங் மிஷின், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல 6வது வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். புகைப்படம் இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துக்கு நேர் எதிரில் இருக்க பட்டன் அமுத்துங்க. இந்த மாதிரி சத்தம் வரும். இந்த சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு போட்டதாக அர்த்தம். நீங்கள் மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு வாக்கும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான நல்வாக்கு என்று தெரிந்து கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.